உதகையில் பல வண்ணங்களில் பூத்துக் குலுங்கும் லட்சக்கணக்கான ரோஜா மலர்களை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக திகழும் உதகை ரோஜா பூங்காவில் உலகின் பல நாடுகளில் பராமரிக்கப்பட்டு வரும் 4600 ரகங்களில் 2 லட்சம் ரோஜா செடிகள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. தற்போது கோடை சீசன் நடைபெற்று வரும் நிலையில் மே இரண்டாவது வாரத்தில் 10ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை 3 நாட்கள் 20வது ரோஜா கண்காட்சி நடத்த தோட்டக்கலைத்துறையால் திட்டமிடப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. தற்போது பச்சை, ஊதா என அனைத்து வண்ணங்களிலும் ரோஜா பூக்கள் பூக்கத் தொடங்கியுள்ளது. மஞ்சள், வெள்ளை, ஊதா, ஆரஞ்சு, சிவப்பு உட்பட பல்வேறு வண்ணங்களில் பூத்துக் குலுங்கும் ரோஜாக்களை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து வருகின்றனர். இன்று வார விடுமுறை நாள் என்பதால் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் உதகை அரசு ரோஜா பூங்காவில் பூத்துக் குலுங்கும் ரோஜா மலர்களை கண்டு ரசித்து வருகின்றனர்.